ஹலோ மக்களே, welcome to sashdhivi channel. இன்னைக்கு நம்ம நம்மளோட புது யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரை நான் இப்போ ஃபோன் அடித்து கூப்பிடணும். மினிமம் நேரம் வந்திருப்பார் ஏர்போர்ட்ல இருந்து. அவர் தான் காய்ஸ் ஃபோன் அடிக்கிறார். ஹலோ,
டேய் சஸ்வத், எப்படி இருக்க?
நான் அம்மா. ஐயோ கேட்க மாட்டேங்குதே.
டேய் சஸ்வத், நான் தான் யூடியூபர் அபிஷேக் மேன்.
செக் செக் அம்மே, செக் செக். ஐயோ கேட்க மாட்டேங்குதே.
நான் தான் யூடியூபர் அபிஷேக் மேன்.
ஆ கேக்குது கேக்குது, இப்போ சொல்றா.
டி நான் ஆப்பிரிக்கால இருந்து வரேன்டா. நம்ம யூடியூபர் ஒருத்தவர் கூப்பிட்டுருந்தாரு.
சரி,
உங்க வீடை தேடிதே வரேன்.
ஆமா இப்போ எங்க இருக்க நீ?
எங்க இருக்க?
ஏதோ வாய்ஸ் எக்கோ அடிக்குது.
டேய் சஸ்வத், எப்படிடா இருக்க?
டேய்
ஐபோனை கீழே போட்ட. நானும் ஐபோன் தான் வாங்கியிருக்கேன். ஆமா, அன்னைக்கு வந்து உங்க வீட்டுல ஒண்ணு இருந்துச்சு, குறும்புக்கார பையனுங்க. அந்த பையனுங்க எங்க போனாங்க? இதுக்குள்ள இருக்காங்களா? ஏய் டேய் தூங்கும் டேய் ஹாம்ஸ்டர் தானே?
இந்த இருக்காங்க. ஆமா,
குறும்புக்கார பையனுக்கு பேர் என்னடா வச்ச?
இது பேரு ஒயிட்டி, இது ஒயிட்டி, இது ப்ரௌனி.
ப்ரௌனி
அன்னைக்கு நான் சொன்னேனே ரெண்டுமே இருக்குதான்.
இல்ல எது ஓம்ட்டு? அப்படியா? சரி சரி.
சரி, இன்னைக்கு நான் இதை பற்றி தான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன்.
ஆ சரி.
இது என்னன்னா,
ஹாய் காய்ஸ், வெயிட் பண்ணிக்கோங்க. ஏவா
இப்போ நான் வந்து இது எல்லா டீட்டெயில்ஸும் இன்னைக்கு இதில் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம எடுக்கிறது வந்து ஒயிட்டி, என்னோட ஃபேவரெட்டு இந்த ஒயிட். இவன் ஒரு தூங்கு மூஞ்சி வேற. இவங்க என்னன்னா எப்பவுமே நைட்டு வந்து செம்ம ஆக்டிவாக இருப்பாங்க. இதுங்களுக்கு இன்னும் என்னன்னா வாட்ரு உடம்புல பட்ட அலர்ஜி. இந்த அதுக்கு தான் இந்த சிப்பர் இது இந்த குடிக்குது பார்த்தீங்களா? இதை வந்து இங்கே கேஜை வாங்க காட்டுறேன். இங்கே வாங்க கேஜை காட்டுறேன்.
இதான் கேஜ் பாருங்க. கேஜ் கேஜுக்குள்ள இதுக்காக கேம்ஸ் வச்சுருக்காங்க. இது என்னன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து இது வந்து டாய்லெட்ஸ் போனோம்னா ஸ்மெல் அடிக்காது, அந்த மாதிரிக்கு எதுக்கும் இதுக்கு இதுக்குள்ளேயே அது போய்க்கிறோம் தனியாக. இதில் கேம்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை விளாடும் நிறையா. இது இதுக்கு அடுத்து வந்து பாக்கெட் ஃப்ரெண்டு பாக் இதை இதை வந்து இதை நீங்கள் வந்து வெளில கூட கூட்டி போகலாம், அவுட்டிங் பீச்சுக்கெல்லாம் கூட்டி போகலாம்.
இது இன்னொன்று என்னடானா பாக்கெட் ஃப்ரெண்ட்லி இதை. ஆனால் இது வந்து நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் இதை நீங்கள் ஹோட்டல் மாதிரிலாம் கூட்டிகிட்டு போகாதீங்க, ஏன்னா அவங்க இது உள்ளக்க விட மாட்டாங்க. Pets not allowed. இது நாங்கள் இப்போ இப்போ கூட தான் ரீசெண்டாக வெளியே போயிட்டு வரோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒன்று ஃபுட்டு அதிகமாக போட்டு வச்சுருங்க. ஃபுட்டு போடலைன்னா இல்லைன்னா பக்கத்து வீட்டில் யார்ட்டையாச்சும் கொடுத்துட்டு போங்க. இல்லைன்னு வைங்களேன், அதுவும் முடியலன்னா நிறையா பேர் ட்ராவலிங் கேஜ் வச்சுருப்பாங்களா, அதில் கூட்டிகிட்டு போகலாம். அப்புறம் இது வந்து என்னதுன்னா, இங்கே ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க, நைட்டு தான் ஆக்டிவாக இருப்பாங்க.
சில நேரம் இதுவும் இதுவும் சண்டை கூட போவோம்.
ஆ இந்த இதுக்கெல்லாம் காலில் அடியெல்லாம் பட்டிருக்கு.
பாருங்க,
நான் ஏன் தனித்தனி கேஜியில் வச்சுருக்கேன்னா, அன்றைக்கி ஒரு நாள் பெரிய சண்டை, இதை அடித்து இதுக்கு ரத்தம், இதை அடித்து இதுக்கு ரத்தம்.
நீங்க சண்டை பார்க்கணும்னா இங்க வந்து பாருங்க, இந்த மான்ஸ்டர் சண்டைய வெறித்தனமா இருக்கும்.
இது மான்ஸ்டர் ஃபிஷ் மாதிரி தான் இதுவும் செம சண்டை போடுவேனா. இதில் இன்னும் இதோட ஃபுல் வீடியோ நான் இப்போ போடுறேன்.
ஏய்
நான் டக்கு டக்குன்னு முடிக்கணும், ஏன்னா மழை வேறு தூருது.
இது சேட்டெல்லாம் இது சேட்டெல்லாம் காட்டும்ல, அந்த சேட்டையை காட்டு.
அதை நான் காட்டுறேன்.
ஓ எனக்கும் தெரியும். ஆ இரு.
சட்டையை காட்டுவோமா? இப்போ பாருங்க, நீ காட்டி வேற சட்டை.
இப்போ பாருங்க, இப்போ நான் இப்படி விட்டுறேன்.
இங்க பாருங்க, எவளை எவனை பாருங்க, பார்க்குறேன் எங்கிட்டா தவறுது. பாருங்க,
இந்த இப்போ பாருங்க, இப்படி வச்சிருக்கேனா இப்படி வச்சிருக்கேனா இவனை பாருங்க. தப்பிக்கணும்டா, நம்மளுக்கு தப்பிக்கிறது உயிர் முக்கியம்டான்னு
இங்க பாருங்க, என் கையிலே போவேன்.
அவன் நல்லா பண்ணுவேன். இவங்க வந்து செம துரு துருன்னு இருப்பாங்க.
இதுக்கு ஃபுட்டு என்னது? ஃபுட்டு சொல்லு.
ஆ இதோட ஃபுட்டு தான் மெயின். நீங்கள் வந்து இந்த கீரைலாம் வச்சுக்கலாம். ஃபுட்டுனா நீங்கள் கேரட் போடலாம். சிட்ரிக் ஆசிட் இருக்குல்ல, சிட்ரிக் ஆசிட்கான ஒன்றும் போடக்கூடாது. Weekly two times or one times egg கொடுத்துடணும். இதுக்கு நீங்கள் ஹாம்ஸ்டர் வாங்க போகிற இடத்துலையே அங்கே ஹாம்ஸ்டர் ஃபுட்டுன்னு இன்னொன்று இருக்கும், அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். கேரட் போடலாம், பீட்ரூட் போடலாம், முட்டைக்கோஸ் போடலாம். எக்ஸப்ட் அந்த சிட்ரிக் ஆசிட் இருக்கும்ல, அந்த மாதிரி போடக்கூடாது. இவங்களை முக்கியமாக இவங்களை குளிப்பாட்டணும். நீங்களே அவங்களும் செல்ஃப் க்ளீன் பண்ணிப்பாங்க, ஒன்று செல்ஃப் க்ளீன் பண்ணிப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, அதுக்குன்னு இன்னொரு சாண்ட் இருக்கு, அதுலேயே நீங்கள் குளிப்பாட்டிக்கலாம். இவங்களோட முக்கியமான விஷயமே ஹியூமன்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நீங்கள் இப்படி மட்டும் காட்டக்கூடாது. இந்த விரல் ஒத்த விரல் இருந்துச்சுன்னா இவங்க கேரட்டுன்னு நினச்சி கடிச்சிருவாங்க. நீங்கள் இப்போ எப்படின்னா, நீங்கள் இது வந்து நான் வச்சுருக்க நிறைய வெரைட்டிஸ் சுகர் கிளீட் இருக்குது, ஹெட்ஜாக் இருக்குது, டிராஃப்ட் ஹாம்ஸ்டர் இருக்குது, சிரியன் ஹாம்ஸ்டர் இருக்குது. நான் வளர்க்குறது சிரியன் ஹாம்ஸ்டர். நீங்கள் சப்போஸ் டிராஃப்ட் ஹாம்ஸ்டர் வச்சுருந்தீங்க நீங்களே, அது குட்டி போட்டு வாலே இருக்காது.
இதோட வால் பாருங்க எவ்வளோ குட்டியா இருக்குன்னு. இங்க வர்றா வால் குட்டியூண்டா இருக்கு.
இது என்னன்னா டிராஃப்ட் ஹாம்ஸ்டர் இருக்குங்கள, டிராஃப்ட் ஹாம்ஸ்டர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது கூட கிடைக்கும். அது டிராஃப்ட் ஹாம்ஸ்டர் எப்படின்னா, நீங்கள் அது குட்டி போட்டுரும்.
சிரியன்
அது போடுறதுக்கு இது வந்து குட்டி போடும்போது எப்படி இருக்கும்னா, வயிறு கொஞ்சம் புஃபுன்னு இருக்கும், ஒரு டாட்ஸ் மாதிரி இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். அப்போவே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம் குட்டி போட போகுதுன்னு. குட்டி போடுறதுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே நீங்கள் கேஜெல்லாம் க்ளீன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மீ மேக்ஸிமம் இது மெயின் பிக்சரே, நீங்கள் குட்டி போட்டோன்னே இதை குட்டியை தொடக்கூடாது. அது கண் முழிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு தான் தொடணும், இல்லைன்னா செத்து போயிடும். புரியுதா? இப்போ வந்து நீங்கள் வந்து போச்சு பத்திரமா வை. யூடியூபரோட தங்கச்சி சிரியன் ஹாம்ஸ்டர் வந்து குட்டி போட்டுச்சுன்னா மேலே ஃபீமேலே தனியாக பிரிச்சிடணும். டிராஃப்ட் ஹாம்ஸ்டருக்கும் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. இது வந்து இந்த பார்ட்டுக்கு நான் கொடுக்குறேன். அடுத்த வரி அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you, bye bye. முக்கியமாக sashdhivi சேனலையும் அப்புறம் மிஸ்டர் அபிஷேக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மிஸ்டர் அபிஷேக் மேன்சன்.
பாய்.
லாஸ்டா பாருங்க எவ்வளவு கு குறும்புலாம் பண்ணுதுன்னு.
சரி, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.